வணக்கம். உங்களோட வாழ்க்கையில யாரோ ஒருத்தர் ஏதோ ஒரு சூழ்நிலையில உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க. அந்த வலியையும் வேதனையையும் இன்னைக்கு வரைக்கும் உங்களால மறக்கவே முடியல அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோ பதிவு உங்களுக்காக தாங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. அப்புறம் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு தம்பி ஒரு கமெண்ட் பண்ணியிருந்தாருங்க. அவருடைய காதலி அவங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. அந்த வழியில இருந்து அவரால் மீண்டு வரவே முடியல, இதுக்கு ஏதாவது ஒரு சொல்யூஷன் சொல்லுங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவருடைய அந்த உருக்கமான அந்த பதிவையும் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. ஏன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே இந்த துரோகம் அப்படிங்கிற இந்த வார்த்தை இருக்கு பாத்தீங்களா? இந்த வார்த்தை எல்லாரோட வாழ்க்கையிலுமே ஏதாவது ஒரு விதத்துல நம்ம மனசை கஷ்டப்படுத்திட்டு தான் போயிருக்கும். இதுக்கு முன்னால இந்த துரோகத்தை நீங்க அனுபவிச்சிருக்கலாம். அப்படி இல்லைனாலும் கண்டிப்பா எதிர்காலத்துல ஏதாவது ஒரு சூழ்நிலையில இந்த வலியையும் வேதனையையும் நீங்க அனுபவிக்க நேரலாம். சோ இந்த வீடியோ பதிவு கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ளதா இருக்குங்க. முதல்ல ஒரு விஷயத்த ஞாபகம் வச்சுக்கோங்க. யாரோ ஒருத்தர் உங்களுக்கு துரோகம் பண்ணிட்டு போயிட்டாங்க அப்படிங்கறதுக்காக உங்களோட மனச நீங்க காயப்படுத்திக்கிறது நியாயமா அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. அதுக்கப்புறமா இந்த துரோகம் சரியா தவறா அப்படிங்கறத பத்தி எல்லாம் பேசலாம். ஏன்னா நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டு போறாங்க பாத்தீங்களா, அவங்க நம்மளை பத்தி கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டாங்க. யோசிக்காம நம்மளை விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க துரோகம் பண்ணிட்டு. ஆனா நாம மட்டும் அந்த துரோகத்தினுடைய வழியில இருந்து மீண்டு வர முடியாம உட்காந்து தினம் தினம் அழுதுகிட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்கிறோம். ஏன்னா இந்த துரோகம் பண்ணிட்டு இருக்காங்க பாத்தீங்களா, அவங்க நம்மளை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா தயவு செஞ்சு அதுல இருந்து வெளியில வந்துருங்க. ஏன் இதை நான் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, அவங்க உங்களை தொலைச்சிட்டு போயிட்டாங்க. சத்தியமா சொல்றேன், அவங்களோட வாழ்க்கையில இதுக்கு மேல உங்களை தேடி வர போறது கிடையாது. நீங்களும் அவங்கள தேடி போக போறதும் கிடையாது. அவங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய அத்தியாயம் அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு அப்படிங்கறத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ மறுபடி மறுபடி அதை யோசிச்சுக்கிட்டே இருக்கிறாதீங்க. ஏன்னா உங்களை விட்டுட்டு போனாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் இழப்பே தவிர உங்களுக்கு ஒரு நாளும் இழப்பு கிடையாது அப்படிங்கறத ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க துரோகம் பண்ணிட்டு போனதுனாலயோ என்னவோ உங்க அவங்களோட ஒரிஜினலான அந்த முகம் உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சந்தோஷப்பட்டு கையெடுத்து கும்பிட்டு, சாமி இப்பயாவது உன்னோட ஒரிஜினலான கேரக்டர் என்னன்னு எனக்கு தெரிஞ்சுது அப்படின்னு சந்தோஷப்பட்டுக்கோங்க. அதுக்காக என்னைக்குமே வருத்தப்பட்டு அழுதுட்டுலாம் உட்கார்ந்து இருக்காதீங்க. அது ஒரு பைசாவுக்கு கூட பிரயோஜனமே கிடையாது அப்படிங்கறத மறந்து போயிடாதீங்க. இப்போ நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒரு தம்பி நம்மளுக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாருல்ல, அது என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, அந்த தம்பியும் அந்த பொண்ணும் ஒரே காலேஜ்ல படிச்சிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரும் காதலிச்சிருக்காங்க. அந்த பொண்ணு கொஞ்ச நாளா இந்த தம்பி கிட்ட பேசுறது கிடையாதான். அவர் எது சொன்னாலும் கேட்கறதே கிடையாதான். அவர் சொல்லியிருக்காரு, நான் எது சொன்னாலும் அவ வந்து இப்ப எல்லாம் என்கிட்ட கேட்கறதே கிடையாது, அவ சொன்ன மாதிரிலாம் நான் நடந்துகிட்டேன், அவ வந்து கிளாஸ் ரூம்ல என் பக்கத்துல நீ உட்காராத, என்னை பார்க்காதன்னு சொல்லுவா, ஆனா நான் பார்க்க மாட்டேன். காலேஜ்ல நம்ம லவ் பண்றது யாருக்குமே தெரியக்கூடாதுன்னு சொல்லுவா, அதே மாதிரி நான் நடந்துகிட்டேன். ஆனா இன்னைக்கு அவ என்ன கொஞ்சம் கொஞ்சமா அவாய்ட் பண்றா, என்ன விட்டுட்டு வேற ஒரு ஒருத்தரோட வந்து பேசிக்கிட்டு இருக்கா, அதை என்னால தாங்கிக்கவே முடியல. இப்பெல்லாம் நான் சொல்றத அவ கேக்குறதே கிடையாது, நான் கண்டிச்சும் அவ அதை மதிக்கிறதே கிடையாது, அவ வந்து எனக்கு துரோகம் பண்றத என்னால தாங்கிக்கவே முடியல, எனக்கு அழுகழுகையா வருது, செத்துடலாம் போல இருக்கு அப்படின்லாம் அந்த தம்பி கமெண்ட் பண்ணிருந்தாரு. ஒரே ஒரு விஷயம் தான், உங்க அந்த தம்பிக்கு மட்டும் கிடையாதுங்க, இது வந்து யாருக்கு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். இது ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வந்து காதலிச்சு அந்த ஆண் வந்து ஏமாத்திட்டு போயிருந்தாலும் சரிங்க, எந்த விஷயமா இருந்தாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஒரே ஒரு இதுல மெயின் பாயிண்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, முதல்ல உங்களை அந்த பொண்ணு நீங்க சொல்றதெல்லாம் கேக்குறதுக்கு நீங்க அந்த பொண்ணுக்கு யாருன்னு நான் கேக்குறேன். சோ நீங்க கண்டிக்கிறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குன்னு நான் கேக்குறேன். அவங்க பெத்தவங்க அவங்கள கண்டிக்காம அப்படி விட்டுட்டதுனால அவங்க இன்னைக்கு சின்ன சின்ன தவறுகள் செஞ்சு அதை வந்து அவங்க வந்து அதை எப்படி சொல்றது, வேற யாரு கூடயோ பேசலாம், எப்படி வேணாலும் போகட்டும், சின்னப்பட்டு சீரழிஞ்சு பட்டு திருந்தட்டும், திருந்தாம கூட போகட்டும். நான் எதுக்காக இதை சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நீங்க இன்னொரு பொண்ணுக்காக எதுக்கு வருத்தப்படுறீங்கன்னு நான் கேக்குறேன். சோ அந்த இடத்துல ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க. உங்களை பெத்தவங்க நம்ம பையன் கஷ்டப்பட்டு நம்ம படிக்க வச்சு அவன் காலேஜ்ல போய் படிச்சு ஒரு வேலைக்கு போய் நம்மள காப்பாத்துவான், நாம கௌரவமா வாழலாம் அப்படின்னு நினைச்சா, அவன் இப்படி போய் ஒரு பொண்ணு பின்னால போயிட்டு ஒரு பொண்ணுக்காக தன்னோட உயிரையே விடுறான்னு நினைக்கிற நினைக்கிறப்போ அந்த பெத்தவங்களுக்கு மனசு எவ்வளவு வலிக்கும்னு யோசிச்சு பாருங்க. அடுத்தவங்க பின்னால லோ லோ லோன்னு காதல பிச்சை எடுக்கிறதுக்காக தான் உங்களோட பெத்தவங்க உங்களை பெத்து விட்டுருக்காங்களா? யோசிச்சு பாருங்க. உங்களை கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்களா? யோசிச்சு பாருங்க. தயவு செஞ்சு சொல்றேங்க, ஒரே ஒரு விஷயம் தான் இது அந்த தம்பிக்கு மட்டும் கிடையாது, இங்க நிறைய தம்பிகள் இந்த மாதிரி மனவேதனையில இருப்பீங்க. அந்த வலியையும் வேதனையையும் உங்களால மறக்கவே முடியாதுதான். நான் இன்னைக்கு சொல்லிட்டு போயிடலாம், வந்து இந்த மாதிரி எல்லாம் நீங்க மறந்துருங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க அப்படின்னு வீடியோவில உட்கார்ந்து பேசிட்டு போயிடலாம். ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அந்த வலியும் வேதனையும் என்னன்னு புரியும். நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க கூட கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, இந்த யூடியூப்ல நிறைய பேர் வந்து நிறைய தத்துவங்கள்லாம் சொல்லிட்டு இருக்கிறீங்க, ஆயிரம் தத்துவங்கள் நீங்க சொல்லிட்டு போயிடலாம், ஆனா அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் அதோட வலியும் வேதனையும் தெரியும், நீங்க ஈஸியா சொல்லிட்டு போயிருங்க அப்படின்னு ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களுக்கும் சேர்த்துதான் இந்த பதிவு. நான் ஒரே ஒரு விஷயத்த மட்டும் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். என்னன்னா, இந்த உலகத்துல பெருசா சாதிச்ச எல்லாரோட வாழ்க்கையிலையும் ஏதோ ஒரு விதத்துல அடிபட்டிருப்பாங்க, துரோகத்தை அனுபவிச்சிருப்பாங்க, கஷ்டப்பட்டிருப்பாங்க. சோ அதை தாண்டி தான் அவங்களோட வாழ்க்கையில அவங்க முன்னேறி இருப்பாங்க. உங்களோட வாழ்க்கையில உங்க காதலி உங்களை துரோகம் பண்ணிட்டு போயிட்டா அப்படிங்கிறதுக்காக நீங்க உட்கார்ந்து அழுகிறது, கஷ்டப்படுறது, அவ வந்து நான் சொல்ற பேச்ச கேட்கல அப்படின்னு நினைக்கிறதுலாம் முட்டாள்தனம். தயவு செஞ்சு சொல்றேன், உங்களால அந்த வலியில இருந்து மீண்டு வர முடியல அப்படின்னா, ஒண்ணு நீங்க படிக்கிற வயசுல இருந்தீங்க, இப்ப காலேஜ் முடிச்சிருந்தீங்க அப்படின்னா ஏதாவது ஒரு வேலைக்கு போங்க. இல்ல உங்களோட வாழ்க்கையில எந்த விஷயத்த சாதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயத்த பத்தின டேட்டாஸ் எல்லாம் முழுசா கலெக்ட் பண்ணுங்க. அதுல நீங்க எந்த அளவுக்கு உங்களோட பெஸ்ட கொடுக்க முடியுமோ கொடுங்க, கண்டிப்பா வாழ்க்கையில முன்னேறலாம். இல்ல இப்ப நீங்க படிச்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்லா படிங்க. ஏன்னா ஒரு மனுஷனோட வாழ்க்கைய உயர்த்தக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆயுதம் என்னன்னு கேட்டீங்கன்னா படிப்பு தாங்க. சோ தயவு செஞ்சு சொல்றேன், அந்த பொண்ணோட ஞாபகங்கள் உங்களை விட்டு போகல அப்படின்னா உட்கார்ந்து அழுதுருங்க. அழுது முடிச்சிட்டு மறுபடியும் அவ முன்னால நீங்க நிக்கிறீங்க அப்படின்னா, ச்சே ஏண்டா இப்படி ஒரு பையனை நம்ம மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில நீங்க முன்னேறணும். அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா நல்லா படிங்க, நல்ல ஃபர்ஸ்ட் மார்க் எடுங்க, அதுக்கப்புறம் நல்ல ஒரு வேலைக்கு போங்க. சோ சூப்பரா உங்களுடைய வாழ்க்கைய நீங்க கட்டமைச்சுக்கோங்க. சோ அப்படி இருக்கும்போது ஏண்டா இந்த பையனை நம்ம விட்டுட்டு போனோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அந்த பொண்ணு கட்டாயமா ஒரு நாள் வருத்தப்படுவா. தம்பி தயவு செஞ்சு வருத்தப்படாதீங்க. இந்த பொண்ணை விட பல மடங்கு உங்க மேல பாசத்தையும் அன்பையும் கொட்டி கொடுக்கறதுக்காக ஒரு பொண்ணு காத்துக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. சோ இந்த பொண்ணு உங்களுடைய வாழ்க்கையில இருந்து போறா அப்படின்னா இத விட மூணு மடங்கு, அஞ்சு மடங்கு, பத்து மடங்கு, ஆயிரம் மடங்கு வாழ்க்கையில உங்க மேல பாசத்தையும் அன்பையும் கொட்டி கொடுக்கக்கூடிய ஒரு பொண்ணு உங்களுடைய வாழ்க்கையில கட்டாயமா வருவா. அதுக்கான தகுதிகளையும் தராதாரத்தையும் தன்னம்பிக்கையையும் நீங்க தான் உயர்த்தணுமே தவிர வேற யாரும் வந்து உங்களுக்கு உயர்த்த மாட்டாங்க. சோ இந்த இடத்துல நான் எதுக்காக இவ்வளவு தூரம் பேசிக்கிட்டு இருக்கிறேன்னா, இங்க நிறைய பேர் வலியிலையும் வேதனையும் இருந்திருப்பாங்க. சோ அதுவும் அந்த காலேஜ் படிக்கிற டைம்ல அந்த காதல், அந்த லவ் ஃபெயிலியர் இருக்கு பாத்தீங்களா, அதெல்லாம் நீங்க நிறைய பேரால மறக்கவே முடியாதுங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க தயவு செஞ்சு சொல்றேங்க, அதெல்லாம் தூக்கி ஓரமா வச்சிருங்க. இது ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இந்த காதல் அப்படிங்கறதெல்லாம் ஒரு மாயை. காதல் இருக்கலாம், தப்பு கிடையாது, அது ரெண்டு பேருக்குமான ஒரு விஷயம். சோ அவங்க வந்து அதாவது வாழ்க்கையில முன்னேறணும், நல்லபடியா உயர்ந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறது தான் உண்மையான காதல். சோ நீ வாழ்க்கையில முன்னேறு, நானும் முன்னேறேன், ரெண்டு பேரும் ஜெயிச்சுட்டு அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம் அப்படின்னு நினைக்கிறது தான் உண்மையான காதல். இந்த வயசுல நம்ம போன் பேசிக்கிட்டே இருக்கணும், எப்ப பார்த்தாலும் நம்ம வந்து நம்மளோட லவ்வரோட போன் பேசிக்கிட்டே இருக்கணும், எப்ப பார்த்தாலும் அவங்களோட யோசனைகள்லயே இருக்கணும், அவங்களுக்காக ஸ்டேட்டஸ் வைக்கணும். இதெல்லாம் தயவு செஞ்சு சொல்றேன், காணல் நீர் மாதிரி.
உங்களுடைய வாழ்க்கை பின்னாடி நீங்க ஒரு பத்து வருஷத்துக்கு அப்புறம் நீங்க வந்து பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த காதல் கத்திரிக்காய் இது எல்லாம் நினைச்சு பாத்தீங்கன்னா சிரிப்பு தான் வரும். சோ வாழ்க்கையில நம்ம இத்தனை நாள் வேஸ்ட் பண்ணிட்டோமே, ஏன்டா இத்தனை நாள் நம்ம மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு உங்களை நீங்களே திட்டிக்க கூடிய அளவுக்கு உங்களை மாத்திரும். சோ தயவு செஞ்சு சொல்றேன், இந்த காலேஜ் படிக்கிற இந்த டீனேஜ்ல இருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய மிகப்பெரிய மைனஸ் பாயிண்ட் என்னன்னா, இந்த வரக்கூடிய இந்த காதல் தான். இது காதலே கிடையாதுங்க. அது உண்மையான காதலா இருந்துச்சுன்னா வாழ்க்கையில நீங்க முன்னேறிட்டு அதுக்கப்புறமா கல்யாணம் பண்ணிக்கோங்க, சந்தோஷமா இருங்க, தப்பு கிடையாது. இன்னைக்கு வரக்கூடியது உண்மையான காதல் கிடையாது அப்படிங்கறத நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னாவே வாழ்க்கையில நீங்க உயர்ந்த இடத்துக்கு போயிடலாம் கண்டிப்பா. அதாவது இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல காதலுக்காக உங்களுடைய வாழ்க்கையவே நிறைய பேர் இழந்திருப்பாங்க. நிறைய பேர் அப்படியே பைத்தியம் முடிச்ச மாதிரி எப்ப பார்த்தாலும் யோசனைகள் எல்லாமே, இவ ஏன் நம்மளை விட்டுட்டு போனா, இவ நம்ம கிட்ட என்ன குறை, அப்படி அவங்கிட்ட என்ன இருக்கு, அவனை பார்த்துட்டு போறா, நம்ம என்ன பண்ணிட்டோம், நம்மளை விட்டுட்டு போறா, இப்படியெல்லாம் பல யோசனைகள் உங்க மனசுக்குள்ள வந்து ஓடிக்கிட்டே தான் இருக்கும். சோ அது எனக்கு புரியுது. அந்த வலியையும் வேதனையும் மறக்கணும் அப்படின்னா ஒரே ஒரு விஷயம், உட்காந்து அழுதுருங்க. தாங்க முடியலன்னா. அப்படி இல்லைன்னா அதை மறக்கிறதுக்கு வேற என்னெல்லாம் உங்களுக்கு பிடிக்குமோ அதெல்லாம் செய்யுங்க. தப்பான வழியில மட்டும் தயவு செஞ்சு போயிடாதீங்க. உங்க பெத்தவங்க உங்களை கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து ஆளாக்கி என் புள்ள படிச்சு நாளைக்கு பெரிய ஆளா வருவான் அப்படிங்கிற கனவுகளோட இருப்பாங்க. அவங்களோட கனவுகளை ஏமாத்திராதீங்க. யார்கிட்டையும் போய் அன்பை பிச்சை எடுக்காதீங்க. வழினா போய் கெஞ்சாதீங்க, அது தானா கிடைக்கணும். சோ உங்களுடைய வாழ்க்கையில உங்களுக்காக ஒருத்தவங்க கட்டாயமா வருவாங்க, சரியான நேரத்துல அவங்க வருவாங்க. அது வரைக்கும் உங்களோட வேலைய நீங்க பாருங்க, வாழ்க்கையில முன்னேறுங்க. உங்களை யார் யாரெல்லாம் கேவலமா நினைச்சாங்களோ, துரோகம் பண்ணிட்டு போனாங்களோ அவங்கெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய அளவுக்கு வாழ்க்கையில நீங்க முன்னேறணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கு அப்படின்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.